அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் தளத்திலிருந்து கார்த்திகேயன். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்க விஷயம் என்ன சொன்னா, யூனிவர்சிட்டி காலேஜஸ், அதாவது இலங்கையின் அரசாங்கத்தால இலவச கல்விக்கு கீழே நாங்கள் வழமையா பார்க்கிற இந்த பல்கலைக்கழகங்கள், அதாவது University of Peradeniya, University of Jaffna என்ற மாதிரியான ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் இயங்குது. அதே மாதிரியே இலங்கை அரசாங்கத்தால சில கல்வி நிறுவனங்களும் இலவச கல்விக்கு கீழே இயங்கப்படுது. அதுல நாங்கள் குறிப்பிட்டு சொல்லக்கூடிய என்ன சொன்னா, ஓஷன் யூனிவர்சிட்டி என்றது, என்ஐஎஸ்டி, அதே மாதிரி யூனிவர்சிட்டி காலேஜஸ் என்றதும் ஒரு முக்கியமான விஷயம். இந்த யூனிவர்சிட்டி காலேஜஸ் பார்த்தோம்னா இலங்கையில ஆறு மாவட்டங்கள்ல ஆறு யூனிவர்சிட்டி காலேஜஸ் இருக்குது. உதாரணத்துக்கு ஜெஃப்னாவில் இருக்குது, அனுராதபுர அனுராதபுரத்துல, மாத்தரை, பஸ்லாங்கோட, குளியாப்பட்டிய, ரத்மலானு சொல்லி ஆறு இடங்கள்ல இந்த யூனிவர்சிட்டி காலேஜஸ் இருக்குது. இது முழுக்க முழுக்க நாங்கள் எப்படி வளமையா ஒரு கேம்பஸ்ல போய் படிப்போமோ அதே மாதிரி முழு நேர கற்கை நெறி கேம்பஸ்ல போய் படிக்கிற மாதிரி ஒரு கேம்பஸ்ல நாங்க போய் அங்க படிக்க போறோம். குறிப்பா இந்த யூனிவர்சிட்டி காலேஜஸ் என்ன கோர்சஸை ப்ரொவைட் பண்றீங்கன்னா, டெக்னிக்கல் சார்ந்த, அதாவது டெக்னாலஜி சார்ந்த விடயங்கள் சா உள்ள கற்கை நெறிகளை தான் குறிப்பா இவைகள் ப்ரொவைட் பண்றேன். இங்க நீங்க ஏ லெவலோட போய் ஜாயின் பண்ணி ஒரு கற்கை நெறியை படிக்கலாம். அதே சந்தர்ப்பத்தில் உங்கள்ட்ட N V Q four இருந்துச்சுன்னு சொன்னாலும் அந்த சர்டிபிகேட்டோட நீங்க அங்க போய் ஜாயின் பண்ணலாம். அங்க விதம் விதமான கற்கை நெறிகள் உங்களுக்கு இருக்குது. அந்த கோர்சஸ்ல நீங்க ஜாயின் பண்ணி நீங்க அங்க படிக்க முடியல உங்களுக்கு N V Q five அல்லது சிக்ஸ் லெவல், அப்படி இல்லைன்னா அது H N D level என்று சொல்லக்கூடிய ஒரு சான்றிதழ் உங்களால் பெற்றுக்கொள்ள முடியும். அதுக்கு பிறகு நீங்க ஜுனிவோ டெக் அண்ட் இலங்கை அரசாங்கத்தால் நடத்தப்படுற ஆஹ் அடுத்த ஒரு கல் கற்கை நிலையம் இருக்குது. அங்க போய் நீங்க படிச்சு நீங்க இந்த இங்க எடுத்த H N D ஒரு டிகிரியா மாத்தி கொள்ளக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. இதுல நாங்கள் பார்த்தோம்னா இது யாருக்கு கூட பொருத்தமா இருக்கும்னு சொன்னா, இன்றைக்கு இந்த கற்கைனருக்கு இருபத்தொன்பது வயதுக்கு உட்பட்ட யாருமே விண்ணப்பிக்கலாம். ஏ லெவல்ல த்ரீ பாஸ் இருக்கணும், அப்படி இல்லை என்று சொன்னா என்விக்யூல ஃபோர் முடிச்சிருக்கணும், இருந்தா விண்ணப்பிக்கலாம். இது முழு நேர கற்கை நெறி, அதாவது பூரணமாக நீங்க கிழமை நாட்கள்ல அங்க இருந்து ஒன் சைட்டா அங்கேயே படிக்க வேண்டிய கற்கை நெறியா இருக்கும். அதுலேயும் கிட்டத்தட்ட மூன்றே கா வருஷம் இது இந்த கற்கை நெறி பீரியடா இருக்கும். அதுக்குள்ள உங்களுக்குள்ள ட்ரைனிங் பீரியட்ஸும் வரும். அதாவது உங்களை அவங்க ட்ரைனிங்கு சில இடங்கள்ல வேற தளங்களுக்கு அனுப்புவாங்க. அங்க நீங்க ட்ரைனிங் பீரியடும் சேர்த்து மூன்றே கா வருஷம். இதுல நாங்கள் பார்த்தோம்னு சொன்னா இங்க நீங்க படிக்கக்கூடிய டிகிரிஸ் அண்டு பார்க்கல, இந்த டிப்ளமாஸ் அண்டு பார்க்கல, ஹை நேஷனல் டிப்ளமா முக்கியமா நாங்க இந்த யூனிவர்சிட்டி காலேஜஸை மெயின் பண்றதுக்குரிய ரீசன் என்னன்னு சொன்னா, சில கற்கைஞர்கள் இலங்கையில வேற எங்கேயும் அவைலபிளா இல்லாம இந்த யூனிவர்சிட்டி காலேஜஸ்ல மாத்திரம்தான் அவைலபிளா இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நாங்க சொன்னோம்னு சொன்னா கொஸ்மெட்டாலஜி என்ற கோர்ஸ் அது வேற இடங்கள்ல அவைலபிள் இல்லை. அதே மாதிரி டெக்னாலஜி சார்ந்த நிறைய கோர்சஸ், அக்வா கல்ச்சர் சார்ந்த கோர்சஸ் எல்லாமே இந்த யூனிவர்சிட்டி காலேஜஸ்ல அவைலபிளா இருக்கு. இதுவும் இந்த உங்களோட பல்கலைக்கழகங்கள் மாதிரி தான். இப்ப யாழ்ப்பாண யூனிவர்சிட்டி காலேஜஸ்ல சில கோர்சஸ் அவைலபிளா இருக்கும், அதே மாதிரி மாத்தறையில சிலது இருக்கும், குளியாப்பட்டியில சிலது இருக்கும். எல்லா கோர்ஸும் எல்லா இடத்துலையும் இருக்க வேண்டி இல்லை. ஆனால் ஒவ்வொரு இடத்திற்கும் சில சில கோர்சஸ் அவைலபிளா இருக்கும். சில ஒன்று ரெண்டு கோர்சஸ் மட்டும் ரெண்டு மூணு யூனிவர்சிட்டி காலேஜஸ்லையும் இருக்குது. அப்ப நீங்க இங்க படிச்சு முடிச்சு நீங்க இந்த சர்டிபிகேட் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இதுல இதுக்கு யார் விண்ணப்பிக்கிறது கூட பொருத்தமா இருக்க வேண்டாம். பூரணமா தன்னை நேரத்தை ஒதுக்கி கற்கிறதுக்கான சந்தர்ப்பம் உள்ள ஒரு ஆள். குறிப்பா இந்த முறை போன வருஷத்துல அதுக்கு முதல் வருஷத்துல ஏ லெவல் எடுத்துட்டு எனக்கு ஒரு யூனிவர்சிட்டி கிடைக்கல, அடுத்த கட்டம் என்ன செய்யறேன்னு தெரியலன்ட்டு இருக்க பிள்ளைகளுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஒரு நல்ல ப்ரொஃபஷனுக்குள்ள ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரைனிங்கோட நீங்க போறதுக்கான சந்தர்ப்பமா அமையும். ஓகே, ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னு சொன்னா இங்க இலவச கல்வி, உங்களுக்கு ஃப்ரீ எஜுகேஷன் தான் கிடைக்க போகுது. அதனால உங்களுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பம். அடுத்த மூன்றாவது விஷயத்துக்கு நாங்கள் போனோம் என்று சொன்னா இதுக்குரிய அப்ளிகேஷன் இப்ப கால் பண்ணப்பட்டிருக்குது. ஏழாம் மாசம் இருபத்தோராம் தேதிக்குள்ள நீங்க விண்ணப்பிக்க முடியும். அதுக்கு நீங்க விண்ணப்பிக்கிறதுக்கு ஆன்லைன் ஊடான அப்ளிகேஷன் ஒவ்வொரு யூனிவர்சிட்டி காலேஜஸுக்கும் தனித்தனி அப்ளிகேஷன் கால் பண்ணப்பட்டிருக்கு. நீங்க அதுகளுக்கு அப்ளை பண்ணலாம். உங்களோட ப்ரிஃபரன்ஸ் ஆர்டர் படி நீங்க அப்ளை பண்ணிக்கொள்ளலாம். என்ன கோர்சஸை நீங்க முன்னுக்கு போட போறீங்க, பின்னுக்கு போட போறீங்க. ஒரு அப்ளிகேஷன் தான் ஒரு யூனிவர்சிட்டி காலேஜஸ்க்கு போடலாம். ஆனால் நீங்க ஒரு ப்ரிஃபரன்ஸ் ஆர்டர்ல எது உங்களுக்கு அந்த யூனிவர்சிட்டி காலேஜஸ்ல இருக்க உங்களோட தகமைக்கு ஏற்ற கோர்ஸ் என்றதுக்கு விண்ணப்பிக்கலாம். உதாரணத்துக்கு எல்லா கோர்ஸுக்கும் எல்லாரும் விண்ணப்பிக்கலாம் இல்லை. ஆர்ட்ஸ் படிச்சாங்க சில கோர்சஸுக்கு தான் விண்ணப்பிக்கலாம், பயோ படிச்சாக்கள் சிலதுக்கு, மேத்ஸ் படிச்சாக்கள் சிலதுக்கு, அப்படி என்று இருக்குது. நீங்க உங்களை கெசட்டை பாத்தீங்கன்னா அதுல என்னென்ன கோர்சஸ்க்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம்ன்ற தகவல் பூர்ணமா இருக்குது. ஓகே, அப்ப நாங்க இப்ப விண்ணப்பிக்கிறோம். இந்த அப்ளிகேஷன் ஒரு ஆன்லைன் அப்ளிகேஷன். நீங்க அந்தந்த யூனிவர்சிட்டி காலேஜஸ்க்கு அப்ளை பண்ணுவீங்க. அப்ளை பண்ண பிறகு அவங்க உங்களுக்கு ஒரு ஆப்டிடியூட் டெஸ்ட் நடத்துவாங்க. அதாவது குறிப்பா அந்த சப்ஜெக்ட்ல வேண்டாம். இப்ப நீங்க உதாரணத்துக்கு சிவில் டெக்னாலஜி என்றதுக்கு அப்ளை பண்றீங்கன்னா சிவில் டெக்னாலஜி பற்றின ஒரு ஆப்டிடியூட் டெஸ்ட், அதாவது பேசிக் நாலேஜ், அதை விட ஒரு நுண்ணறிவு சார்ந்த நாலேஜ் உங்களுக்கு இருக்கான்னு செக் பண்ற மாதிரி ஒரு பேப்பர் ஒன்று ஆப்டிடியூட் டெஸ்ட் நடக்கும். நீங்க அது சிட் பண்ணணும். அதுல நீங்க பாஸ் பண்ண ஆர்டர் படியும் உங்களோட ஏ லெவல் ரிசல்ட்ஸ் அந்த ஸ்கோர் ஆர்டர்ஸ் படியும் உங்களை அவங்க செலக்ட் பண்ணுவாங்க. இதுல குறிப்பா இந்த ஆப்டிடியூட் டெஸ்ட் ரிசல்ட்ஸ் தான் நீங்க உங்களை இம்பாக்ட் பண்ண போகுது மெயினா. அப்ப நீங்க ஆப்டிடியூட் நல்லா செய்யலாம், உங்களுக்கு வாய்ப்பு கூட கிடைக்கும். அதுலயும் இப்போ ஒரு கோ யூனிவர்சிட்டி காலேஜஸ்லயும் நாலஞ்சு கோர்சஸ் அவைலபிளா இருக்கிறதால இப்ப நீங்க ஒன்று கிடைக்கலன்னா ரெண்டாவது ப்ரிஃபரன்ஸ் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கூட இருக்கு. அப்ப இது ஒரு நல்ல சந்தர்ப்பம், இதை பயன்படுத்திக் கொள்ளுங்க. ஓகே, இதுக்கு இப்ப நீங்க விண்ணப்பிக்கல இது இந்த வங்கியில இதுக்கு ஒரு அக்கௌண்ட் அவங்க நான் தந்திருக்காங்க. அதுக்கு ஆயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணணும். டெபாசிட் பண்ண ஸ்லிப் கொப்பியோட வச்சுக்கொண்டு தான் நீங்க அப்ளை பண்ண வேண்டியிருக்கும். அப்ப நீங்க அதை வச்சுக்கொண்டு அப்ளை பண்ணலாம். இது முற்று முழுதாக இலங்கை அரசாங்கத்தால் நடத்தப்படுற ஒரு இலவச கல்வி முறைமை. அதை நீங்க விளங்கிக் கொள்ளுங்க. இன்றைக்கு படிக்கிறது கட்டாயம் காசு தான் வேணும், இல்லாட்டி நான் கேம்பஸ் கிடைக்கல, எனக்கு வேற வழி இல்லை என்று சொல்ற ஆட்களுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்க ஒரு கேம்பஸ் போன்ற கிட்டத்தட்ட கேம்பஸ் தான் அது, அங்கேயே நீங்க தங்கி படிச்சு ஒரு வாய்ப்பை பெறுறதுக்கு சந்தர்ப்பம். ஆங்கில மீடியத்துல தான் இது இந்த கற்கை நெறி நடக்கும். இங்கிலீஷ் மீடியம் என்றதால மொழி சார்ந்து பயப்பட தேவையில்லை. இங்க இங்கிலீஷ் என்ற ஊடகம் ஊடாக உங்களுக்கு ஒரு பாடத்தை படிப்பிக்க போறாங்களே ஒழிய இங்கிலீஷே படிப்பிக்க போற இல்லை. அப்ப நீங்க இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறதுக்கு பெருசா பயப்படாதீங்க. கணக்கு பிள்ளைகள் தமிழ் மீடியத்துல இல்லையான்னு கேட்கறாங்க. அப்படி இல்லை, இங்கிலீஷ் மீடியத்துல படிக்கிறவங்க உங்களுக்கு பிரியோசனமா இருக்கும். அப்ப இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்க. இந்த கோர்சஸ்க்கு விண்ணப்பிக்கிறதுக்கு நீங்க ஆன்லைன்ல போய் நீங்களாவே விண்ணப்பிச்சு கொள்ள முடியும். அப்படி இல்லை என்னோட லேப்டாப் இல்லை, கஷ்டம், எனக்கு விளங்கலைன்னு சொன்னா நீங்க தளம் திருவண்ணாமலையில இருக்காங்க தலைமை அலுவலகத்துல வந்து விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி வேறு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க பிள்ளைகள் நீங்க தலைமை அலுவலகத்தை தொடர்பு கொண்டா அவங்க இங்க இருந்து உங்களுக்கு அப்ளை பண்ணி தருவீங்க. ஆன்லைனோட சூமுக்குள்ளால வந்து செய்து தருவீங்க. அப்ப நீங்க இதுல உங்களுக்கு இலவுபடுத்துறதுக்கு நாங்க நிறைய வழிகளை வச்சிருக்கோம். மேக்சிமம் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளுங்க, அப்ளை பண்ணுங்க. நிறைய வாய்ப்புகள் இருக்கு, பயன்படுத்தி கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.